Yesuvin Anbu. கிறிஸ்து இயேசுவின் நாமத்தினாலே உங்களுக்கு அன்பின் வாழ்த்துக்கள். சங்கீதம் நாற்பத்தி ஒன்றாம் அதிகாரம் பன்னிரெண்டாம் வசனம் சொல்லுகிறது, நீர் என் உத்தமத்திலே என்னை தாங்கி என்றென்றைக்கும் உம்முடைய சமூகத்தில் என்னை நிலைநிறுத்துவீர். ஆம் பிரியமானவர்களே, வேதத்திலே தாவீது இப்படி சொல்றாரு, நான் உத்தமமாக இருக்கிறேன் ஆண்டவரே, அதனால் என் உத்தமத்தை பார்த்து அதில் என்ன பண்ணுவீங்க, என்னை நிலைநிறுத்துவீங்க ஆண்டவரே அப்படின்னு தாவீது சொல்றார். நாமும் கர்த்தரை பார்த்து அப்படி சொல்ல முடியுமா? ஆண்டவரே, நான் உத்தமமாக இருக்கிறேன் ஆண்டவரே, நான் உமக்கு உண்மையாக இருக்கிறேன், நான் சாட்சியாய் வாழ்கிறேன். எனவே என் உண்மையும் உத்தமத்தையும் பார்த்து என்னை விழுந்து விடாதபடிக்கு, நான் தள்ளுண்டு போகாதபடிக்கு என்னை என்றென்றுக்கும் நீங்கள் தாங்குவீங்க ஆண்டவரே. நீங்கள் கரங்களினால் என்னை தாங்கி என்னை விழுந்து விடாதபடிக்கு நீ நிலைநிறுத்தி உயர்த்தி ஆசீர்வதிப்பீங்க ஆண்டவரே என்று நம்ம வைராக்கியத்தோடு விசுவாசமாக கர்த்தரிடத்துல இருப்போமே ஆனால், கர்த்தரிட சொல்லுவேமே ஆனால், கர்த்தர் நிச்சயமாய் உன்னை என்றென்றுக்கும் தாங்குவார். தன் கரங்களிலே தாங்கி உன்னை விழுந்து விடாதபடிக்கு நிலைநிறுத்தி ஆசீர்வதித்து உயர்த்துவார். அவர் சொல்லியபடியே செய்வார். ஆமேன்.